வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவில் புதிய விண்வெளி மையம் அதிபர் புடின் தொடங்கி வைத்தார். புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் வெடித்தது பாரிய போராட்டம். இஸ்ரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவேன், அமெரிக்காவில் இருந்து பறந்த அதிரடி அறிவிப்பு. ஆபரேஷன் சிந்தூர், லஸ்கர் இ தொய்பா தலைமையகத்தை மீண்டும் அமைக்கும் பாகிஸ்தான். 100% வரி விதிக்க வேண்டும் என மிரட்டிய ட்ரம்ப், பதிலடி கொடுத்த சீனா. பாகிஸ்தானில் 45 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை, 19 ராணுவ வீரர்கள் பலி. ஏமனில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், தரைமட்டமான ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் குடியிருப்புகள். காசாவில் மருத்துவமனை மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், 12 குழந்தைகள் உட்பட 32 பேர் பலியான சோகம்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் சுவிஸ், டிசிடி வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள விண்வெளி மையத்தை அதிபர் விளாடிமிர் புடின் தொடங்கி வைத்தார். ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ராக்கெட் வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் விதமாக இந்த புதிய மையம் செயற்படும் எனவும் கூறப்படுகிறது. பிரிட்டனில் புலம்பெயர்வுக்கு எதிராக 1.5 லட்சம் பேர் சேர்ந்து மாபெரும் பேரணியை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இந்த மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீவிர வலதுசாரி ஆதரவாளரான டாமி ரோபின்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் 1.5 லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் ஈடுபட்ட சிலர் காவல்துறையினர் மீதும் தாக்குதலை நடத்தினர். கூட்டத்திற்குள் இருந்து காவல்துறையினர் மீது போத்தல்களை வீசியதில் 26 பேர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அமைதியை சீர்குலைத்தல், வன்முறை, தாக்குதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் 25 பேர் கைது செய்யப்பட்டனர். புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த பேரணியை குறிப்பிட்டு பேசிய டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க், பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரிட்டன் அரசை கலைக்க வேண்டும் என்று கூறினார். போராட்டக்காரர்களுடன் காணொலி அழைப்பில் பேசிய எலான் மஸ்க், நீங்கள் வன்முறையை தேர்ந்தெடுத்தாலும் இல்லாவிட்டாலும் வன்முறை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்த்து போராட வேண்டும் அல்லது நீங்கள் இறந்துவிட வேண்டும், அதுதான் உண்மை என்று நினைக்கின்றேன் என்று தெரிவித்தார். மேலும் கட்டுப்பாடற்ற புலம்பெயர்வு பிரிட்டனை அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் நியூயார்க் நகரத்துக்கு வந்தால் கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடும் சோக்ரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது. நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என்றும் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் ஒன்றிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 4ஆம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது அவர் மீது சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவருக்கு எதிரான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நகரத்துக்குள் கால் வைத்தால் அவரை கைது செய்ய நியூயார்க் காவல்துறைக்கு உத்தரவிடுவேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவை கைது செய்ய உத்தரவிட்டதாக மம்தானி தெரிவித்துள்ள கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் மம்தானியின் இந்த கருத்து உலகின் இரண்டாவது பெரிய யூதர்கள் வசிக்கும் நியூயார்க்கில் கடுமையான எதிர்வினைகளை தூண்டும் என அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் நெதன்யாகுவை கைது செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என்று சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது கூட்டாட்சி சட்டத்தை மீறும் என்றும் சட்ட வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இந்த தாக்குதலை லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கத்தின் கிளை அமைப்பு நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் மே 17ஆம் தேதி இந்தியா அதிரடி தாக்குதலை மேற்கொண்டது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்துக்குள் இந்திய போர் விமானம் ஊடுருவி முரிக்கேயில் உள்ள லஷ்கர் இ தொய்பாவின் தலைமையகம் உட்பட 3 முக்கிய கட்டமைப்புகள் மீது குண்டுகளை வீசியது. இதில் அந்த கட்டிடங்கள் கடும் சேதமடைந்தன. இந்த நிலையில் சேதமடைந்த லஷ்கர் இ தொய்பா தலைமையகத்தை மீண்டும் கட்டும் பணியை பயங்கரவாதிகள் தொடங்கியுள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு சேதமடைந்த கட்டிடங்களை முழுமையாக இடித்து அப்புறப்படுத்தியுள்ளனர். பின்னர் அங்கு புதிதாக கட்டிடம் கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுமான பணிகளை முடித்து புனரமைக்கப்பட்ட வளாகத்தை அடுத்த ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி திறக்க திட்டமிட்டுள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கட்டுமான பணிகளுக்கு பாகிஸ்தான் அரசு உதவி வருவதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என இந்தியா சீனாவுக்கு டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வந்தார். இரண்டு நாடுகளும் ட்ரம்ப் மிரட்டலுக்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் இந்திய பொருட்களுக்கு எதிராக 25% கூடுதல் வரி விதிப்பை அமல்படுத்தினார். அதேவேளையில் சீன பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்காமல் இருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த நிலையில் நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். நேட்டோ நாடுகள் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் உக்ரைன் ரஷ்ய போர் முடிவுக்கு வரும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் நேட்டோ நாடுகள் சீனாவுக்கு 50% முதல் 100% வரை வரி விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு சீனா பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக சீனாவின் வெளியுறவு அமைச்சர் வாங்கி, சீனா ஒரு பொறுப்பான பெரிய நாடு, அமைதி மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளில் சிறந்த சாதனையை கொண்ட நாடு ஆகும். போரால் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது. வரி மற்றும் பொருளாதார தடைகள் விதிப்பது பிரச்சினையை இன்னும் சிக்கலாகத்தான் மாற்றும். சீனா போர்களில் பங்கேற்கவோ அல்லது திட்டமிடவோ இல்லை. அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு அரசியல் தீர்வை காண்பதும் சீனாவின் நோக்கமாகும் என தெரிவித்துள்ளார்.
கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் கடந்த 4 நாட்களாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பஜபூர் மாவட்டத்தில் முகாமிட்டிருந்த பயங்கரவாதிகள் மீது ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதில் 22 பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். அதேபோல் தெற்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் நடைபெற்ற பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையின் போது 13 பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்த துப்பாக்கி, வெடிமருந்து போன்றவை கைப்பற்றப்பட்டன. இதேபோல லோயர் திர் மாவட்டத்தில் லால் கில்லா மைதான் பகுதியில் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 10 பயங்கரவாதிகள் என மொத்தம் 45 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த இரு தாக்குதலிலும் கொல்லப்பட்டது தெஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் என பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் பயங்கரவாதிகள் நடத்திய பதில் தாக்குதலில் 19 ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். தற்போது ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் குடியிருப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் தலைநகர் சனாவில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் வீடுகள் இடிந்து தரைமட்டமாகின. மேலும் ராணுவ தலைமையகம், கியாஸ் நிலையம் போன்றவையும் சேதமடைந்தன. இதனால் ஏற்பட்ட உயிர் சேதம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதே சமயம் கடந்த 10ஆம் தேதி ஏமனில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 11 பெண்கள் உட்பட 46 பேர் பலியானமை குறிப்பிடத்தக்கதாகும். இஸ்ரேல் காசா இடையே நீண்டகால மோதல் போக்கு நிலவியது. இதனை அடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு தலைநகர் ஜெருசலேமில் நுழைந்து காசா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் பலியாகினர். மேலும் 250 பேரை பணைய கைதிகளாக கடத்திச் சென்றனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. 2 ஆண்டுகளாக தொடரும் இந்த போரில் இதுவரை சுமார் 64,700 பேர் பலியாகியுள்ளனர். இந்த சூழலில் இந்த போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பினரின் கடைசி கோட்டையாக உள்ள காசா நகரை குறிவைத்து இஸ்ரேல் சரமாரி வான் தாக்குதல் நடத்தியது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேறுமாறு முன்னதாகவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற தாக்குதலில் அங்குள்ள ஒரு மருத்துவமனை கட்டிடம் இடிந்து தரைமட்டமானது. இதில் 12 குழந்தைகள் உட்பட 32 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனையடுத்து நோயாளிகள் அனைவரும் அருகில் உள்ள வேறு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.